எதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நல்ல சந்தன பிள்ளை, மாட்டில் நல்ல ஒழுக்கமான மாடு, மாட்டில் நல்ல இதுவாக இருக்கும். அதனால் இந்த மாடு வாங்கலாம்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
இந்த மாடு வந்து நம் ஓகே.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டேண்ணே.
எவ்வளோண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிடுங்க.
ரெண்டே பல்லு ஃபஸ்ட்டு கண்ணா.
ஓகே.
இந்த லோனு எல்லாம் தரல. லோனு கொடுத்தாங்க அப்படியே கொஞ்சம் சம்சேரிங்க யாரும் வாங்கலை. வியாபாரி தான், வியாபாரி தான் அப்படியே மாற்றி மாற்றி.
வியாபாரிங்க தான் வாங்குறாங்க.
நம்ம திருத்தணிலேருந்து வந்து வாங்குறாரு அண்ணன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆளை பார்த்துக்குங்க. நல்லா கம்மி விலைக்கு கொடுத்தா அச்சும் போடுறாருங்க.
ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தேப்பந்தல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு கலப்பின மாட்டு சந்தை. ரொம்பவே சூப்பராக இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தோட மிகப்பெரிய சந்தைன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு மாடுகள் வரும் இந்த சந்தைக்கு. இந்த சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற ரோட்டில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே மாதிரி வேலூர்லேருந்து திருவண்ணாமலை போகிற பக்கம் வந்தீங்கனாலுமே அதுலேயுமே நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் தான். எக்ஸாக்டாக திருவண்ணாமலைக்கு வேலூருக்கும் சென்ட்ரல் தான் இந்த தேப்பந்தல் சந்தை இருக்குது. இந்த சந்தையில் வந்து வண்டி மாடுங்க, நாட்டு மாடுங்க, அதுக்கப்புறம் ஹெச்எப், ஜெர்சி, அப்புறம் நமக்கு வீட்டுக்கு வளர்க்கக்கூடிய கன்றுகள் எல்லாமே இங்கே கிடைக்கும். சூப்பராக கிடைக்கும், நல்ல ரேட்டுக்கு கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி. இப்போ தான் சந்தை கூடிக்கிட்டு இருக்குது. இப்போவே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறே கால் தான் ஆகுது. இப்போவே பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்குது. நல்ல மாடெல்லாம் விலை பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய மாடுகள் வந்திருக்கு. பால் உற்பத்திக்காக வாங்குறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடு தான் அதிகமாக வாங்குவாங்க இந்த சந்தையில். இன்றைக்கி போயிட்டு விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு, முடிஞ்ச வரைக்கும் விலை யாருமே சொல்ல மாட்டாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு சந்தை போட்டால் நல்லா இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த சந்தை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இப்போ அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை மாடு எத்தனை வந்தேன் இன்றைக்கி?
ரெண்டு மாடு தந்துக்கிறண்ணா பாருண்ணா.
ரெண்டு மாடு. ஓகேண்ணா. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த மாடு நல்லா காங்காய மாடு, நல்ல மாடுண்ணா. பால்லாம் ஒரு அஞ்சு லிட்டரு அஞ்சு லிட்டரு கறக்குண்ணா. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும் கண்ணு போடா. நாற்பத்தி ஏழு ரூபா தானே விலையை சொன்னேன். அண்ணன் நாற்பது விட்டு கேட்குறாரு. ஆ கம்மி விலை தானே.
எத்தனாவது கண்ணுண்ணா?
இது ரெண்டாவது கண்ணுண்ணா.
ரெண்டாவது கண்ணு.
ஆ நம்ம திருத்தணிலேருந்து வந்து வாங்குறாரு அண்ணன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆளை பார்த்துக்குங்க. நல்லா கம்மி விலைக்கு கொடுத்தா அச்சும் போடுறாருங்க. ஆ நாங்களும் கம்மி விலைக்கு தான் கொடுக்குறோம். நல்ல மாடுண்ணே.
ஓகேண்ணா. இன்னொரு மாடுண்ணா.
அதுவும் இருக்குண்ணா. அதான் பிள்ளை மாடு. என்ன ஓட்டிமா ஏ சொன்ன ஆறு பண்ண புண்ணா எவ்வளோ சித்தப்பா? சித்தப்பா நீ சொல்கிற அளவுக்குலாம் மாடு வாங்கல சித்தப்பா. நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு சித்தப்பா.
இன்னைக்கு ரெண்டாயிரம் செலவு.
ஆவா சித்தப்பா மேலே ஒரு வார்த்தை சொல்லி போச்சு, மேலே ஒரு வார்த்தை சொல்லி போச்சு சித்தப்பா.
நீ சொன்ன வாரம் சொன்ன காசு அவருக்கு விற்றா போதும். மேலே வாரத்து விற்றா அவருக்கு ஆயிரம் வந்தால் போதும் அவருக்கு.
நல்ல மாடு, காம்பு கட்டலங்க, இது நல்லாயிருக்கும்.
என்ன பாலெல்லாம் ஒன்று கேட்க காம்பு நாய் தலை அதான்.
இன்னும் இருபது நாள் ஆகுது, காட்டிலாம் போடாது. இன்னும் மடியே அது வைக்கல, இப்போ தான் சும்மா மடி அலம்புது. நல்லா காம்பு கட்டு. மேலே ஒரு வார்த்தை சொல்லி போச்சு வாங்கல.
ஏய் போடா கம்மனு.
அப்பா நான் வாங்கியிருப்பேன்னு நினைக்கணும், சும்மா வந்து இது பண்ணக்கூடாது.
சும்மா வண்டி வாடகை கொடுக்குது. ஆ சும்மா இது சுரேஷ் மாடன் தான் கட்டுக்கிறான்.
ஆ நல்லா இருக்கும்.
ஏதோ வந்து
ஓட்டும்போது பொருள் நல்ல பொருள், நல்லா சாப்பிடுது, நல்லா இது பண்ணுது.
நான் தருவா பண்ண
நான் அர்பனஸ் கொடுன்ட்டேன்.
காசு கம்மி
ஆ வாங்கலை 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 சித்தப்பா, வாங்கலை சித்தப்பா, சித்தப்பா அந்த ஆவா சித்தப்பா. நான் உனக்கு ஓட்டிமா தான் சொன்னேன், அந்த வேலைக்கு ஆகாது. சரி மேலே தலாதா கொடுங்க, மேலே தலாதா கொடுங்க.
தலாதா சாப்பா சொல்கிறேன்.
இந்த இப்போ நான் வாணேன்
நம்ம அண்ணன் மாட்டு வியாபாரி.
அண்ணா, இந்த மாட்டை பேட்டி கொடுக்கணும் வாங்கண்ணே. இந்த பாருண்ணா, இது இது ரெண்டே பல்லு பாருண்ணே. ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டேண்ணே.
எவ்வளோண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், ரெண்டே பல்லு ஃபஸ்ட்டு கண்ணா.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கு. ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு கன்று ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு.
ஐம்பது ரூபா தாண்ணா கொடுத்துடலாண்ணே.
ரெண்டே பல்லு.
நல்ல மாடு, ரெண்டு பல்லு, ஃபஸ்ட்டு கண்ணுண்ணா. ஓட்டமாண்ணா?
இல்லை இல்லைண்ணா, நீங்கள் அப்படியே என்ன பேசுங்க.
வரமாட்டேன்.
நீங்கள் என்னண்ணா மாடு கம்மியாக எடுத்துன்னு வந்திருக்கீங்க? நாலு மா நாலு மாடு அஞ்சு மாடு எடுத்துன்னு வருவீங்க.
ரெண்டு மாடு தான் ஓட்டேன். ஆ அஞ்சு மாடு ஓட்டேன், ரெண்டு தான் இன்னைக்கு.
இன்றைக்கி ரெண்டு தான்.
மாடு வேலூருக்கு ஏற்றலாம்.
வேலூர் போய் சந்தைங்களா?
ஆ போய் சேர்ந்து ஏற்றிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. இன்றைக்கி சந்தை எப்படிண்ணா இருக்குது?
இன்றைக்கி நல்லா விற்கிதுண்ணா மாடலாம்.
இன்றைக்கி நல்லா விற்கிது.
ஆ நல்லா விற்கிதுண்ணா.
எலெக்ஷன் முடிஞ்சு ஃபஸ்ட்டு சந்தை நல்லா விற்கிது.
ஃபஸ்ட்டு வாரம் நல்லா விற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. ஆமாண்ணா.
என்ன சொல்கிறதுல
அறுபது ரூபா சொன்னேன், ஆயிரம் கம்மியாக சொன்னேன். ரெண்டு பல்லாக இது பாரு.
பல்லெல்லாம் கீத்த இறங்கணுமா?
ஆ பால்லாம் வரும், பால்லாம் வரும், தளிச்சந்தான்.
அது இவ்வளோ குத்தி போய் ஈரோடு மாடு அது.
எல்லாமே அங்கே வாங்குறதாங்க. இந்த பக்கம் பூராமே அங்கே வாங்குறதாங்க.
ஈரோடு மாடு.
ஆ அங்கேயே தான், வேறு எங்கேயும் வாங்குறதில்ல. அங்கே தான் வாங்கிறோம். வேறு எந்த ஊரில் எங்கே கிடைக்குது மாடு? அங்கே மாடு இல்லைன்னா இங்கே மாடு கிடையாது சந்தையில். ஆ ஆ பூரா அங்கே சரி தான், நல்லாயிருக்கும்.
ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்லிக்கிறாரு. கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா கொடுத்துருவாரு.
தொட்டி தீனி தொட்டி தீனிலாம் ஏம்மா நல்லா சாப்பிடுது, அதெல்லாம் கேரண்டி தரோம்.
ஐம்பத்தஞ்சு சொல்லிக்கிறீங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ ஐம்பது ரூபா தாண்ணா கொடுத்துடலாண்ணே.
ஐம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம், ரெண்டே பல்லு ஃபஸ்ட்டு கன்று.
ஓகே ஓகேண்ணா.
தாண்டி எங்களாண்டி இல்லை, எங்களாண்டி இல்லை, எங்களாண்டி ஒரே நான் கறக்காத கறக்காத, கரல் இல்லை இது சென மாடு.
ஆமாம், பாக தாண்டி. ஆ, அவ்வளோதான். அதோட விட்டுரு. ஆ, அது மாதிரி சொல்லி விட்டுரு அவர்கிட்ட. ஏன்
இது எப்படா வந்தாடினா
சென மாடு அப்படி கறக்கூடாது.
இது என்னடா வந்த இது வேணா
சென மாடு கரல் இல்லை. நீ கேட்டாச்சு இல்லை, அது ஏன் தான் நேரம் வரைக்கும் போய் நேரம் தான் கேட்டு போறாரு.
உள்ளே சொல்கிறாங்க. இதை விட்டு சொல்லு
இப்போ உங்கள் கண்ணு எதுன்னு கேட்டாரு. ஆ, அப்புறம் என்ன கேட்குறா?
கேட்டேன் கேட்டேன்.
எதுண்ணா இது முத கண்ணா?
முதல் ரெண்டே பேர் ரெண்டு பேர் நாலு.
இல்லை, இது நாலு பல்லு.
ஏன்னா இந்த மாடு வந்து எழுபதாயிரம் சொல்கிறான், அறுபத்தி ஏழாயிரம் வந்தால் கொடுப்பன்றான்.
ம் ம்.
அறுபது ரூபாய்க்கு கேட்டோம், கொடுக்க மாட்டேன்றான்.
ஆ, கொடுக்க மாட்டேறாங்க.
இல்லைன்னா நல்லா பல் ஆறு பல் வாங்கி கொடுத்தா ஒரு ஐநூறுரூபா கொடுப்பாங்கடா. வந்து நல்ல மாடாக வாங்கிக்கோங்க, பத்து பேர் பழக்கம் நல்லா அது மாதிரி வாங்கி கொடுப்பேன். ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் மாட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்கிற வேலையை வச்சு பின்ன பின்ன அடித்து வாங்கி தருவேன்.
ம்.
அது பேருக்கு மெட்ராஸ் போய் சந்தையிலேருந்து தேப்பன் சந்தை, அவலூர்பேட்டை சந்தை, தலாவூர் சந்தை எல்லாம் அஞ்சு வாரம் போவேன்.
ஆ.
மாட்டுக்கு ஐநூறுரூபா கொடுப்பாங்க, வாங்கி நேராக வாங்கி தருவேன்.
ம். வாங்கி கொடுப்பீங்க.
நல்ல பாட்டு, நல்ல மாடு. இது ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க,
இது எவ்வளோண்ணா சொல்கிறாங்க?
ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
ஐம்பத்தஞ்சாயிரம்.
நாற்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க, நாற்பத்தி ரெண்டு கேட்குறாங்க. ஏ சேப்பாக்கிறண்ணா ஓடா, எப்படா பிடிச்சிக்கிறா? வாயாங்க, விவரம் வச்சுக்க நல்லா சொல்கிறேன். சட்டத்தை ஓனண்டா அர்பனைஸ் பிடிச்சி முடியாடா வச்சுக்கோ.
எவ்வளோ எடுத்து விற்றுக்குது?
விட்டு சொல்லு பார்க்கலாம். உள்ள சொல்லு, விட்டு சொல், விட்டு சொல்லியா?
பல்லு ஆறு பல்லா இருக்கும்.
பிடிக்காது. நான் ஆறு பல்லுரா குழந்தை மாடு, ஆறு பல்லு. எப்படி பிடிச்சிங்க? நான் அப்படி தான் வாயில் தான் சொல்லேன்டா.
உள்ள கேளும்.
அது நீ என்னோட பெரிய காலேஜ் படிக்கிற கேளாண்டா. நீ தான் காய்ச்சி ஒரு நூறுரூவா கொடுறா.
நீ எது நீ எதுக்கு கேட்குறீங்க?
அண்ணன் நல்ல மனுஷன்டா.
ஆ நீ கேளு.
ஏன்னா என்னண்ணா நாலு வேலை நாலு வேலை குடிச்சு விட்டு சொல்லுன்னுப்பா.
கேட்டேன்னா சரியா போச்சா?
வேணா விட்டு சொல்லு பார்க்கலாம். வேணாப்பாவா? சரி இரா, போக பட்டப்பா, போக பட்டப்பா, வேணாப்பா.
ரெண்டாவது கண்ணா இருக்கும்.
பால் எவ்வளோ கறந்து அளந்தப்பா? நான் அற்பத்தில் சேட்டை கூட திருப்ப தம்பி என்ன ஊரா?
பத்தல அதை வாங்கி எவ்வளோ நான் என்னண்ணா பண்ணுவ?
சம்பூரா. சட்டை சட்டன்றா தட்டி உடைக்க மாட்டேன்.
உள்ள கேளுண்ணா. நோ உள்ள கேளுண்ணா. போனோம் சின்ன வார்த்தை சும்மா.
அற்பா விட்டு போகணுமாண்ணா? சரி இங்கே வாயாங்க.
ஆ
அந்த மாதிரி பண்ணடா தலை அற்ப தலைடா.
எவ்வளோக்கா?
நான்
குட்றா நூறுரூபா
நூறுரூவா குறா கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச ஆள் தான்.
குட்றா.
இது அண்ணன் தெரிஞ்சு ஒருத்தான். இதுவா ஏண்ணா காய்ச்சி ஒரு நூறுரூவா கொடுங்கடா.
ஆண்டா
நல்ல சம்சாரி அண்ணன் மாடு. என்ன ஊர் நம்ம ஊரா? புதுப்பாடு. பல்லு ஆறா கடை வீணு மணி எந்த தப்பு இல்லைடா மாட்டில். அது கொசு கடிச்சிருக்கா குழந்தை, கொசு கடிச்சிருக்கோம். கொசு கடி அது வேற ஒன்றும் இல்லை. காய்ச்சி ஒரு நூறுரூவா கூட எதை
ஓ
தெரிஞ்சு இந்த அப்படி ஓட்டி பாரு, அப்படி ஓட்டி மாதிரி பாருங்கடா. இதெல்லாம் பணம் கேட்குறேன். இதெல்லாம் அறுபத்தல கேட்டுக்கிறேன். முன்ன பின்ன பண்ண ஏன்னா என்ன பண்ண என்ன பண்ண எப்படி அற்ப விட்டு கேட்குறான் அவன் சொல்லட்டா. மேலே எண்பத்தஞ்சு கொடுத்தா சொல்ல. எந்த ஆஃபீஸில் பில்லு கொடுக்குறா? இது எந்த ஆஃபீஸில் பில்லு வாங்கிருதா? ஐயோ அங்கெல்லாம் தட்டு கொடுத்தா அண்ணன் சொல்கிறாரு. சரி சொல்கிறேண்ணா, பண்ணண்ணா என்னடா பண்ணுவ?
இது மாடு வந்து எத்தனை பல்லு எப்படின்னு அதை பற்றி இந்த மாட்டை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
பல்லு போடலைங்க.
இது எதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நல்ல சந்தன பிள்ளை, மாட்டில் நல்ல ஒழுக்கமான மாடு, மாட்டில் நல்ல இதுவாக இருக்கும். அதனால் இந்த மாடு வாங்கலாம்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
இந்த மாடு வந்து நம் ஓகே, இந்த மாடு வந்து வாங்கினோம்னா நல்லா நம்ம வச்சு வளர்க்குறது கரெக்டாக இருக்கும்.
ஆ நல்ல நல்ல தர த தரமான மாடு. ஆ ஆ
தரமான மாடு. ஓகே ஓகே. எத்தனை மணிக்குண்ணா வந்தீங்க சந்தைக்கு?
நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு வந்தோம். ஆறு மணிக்கு வந்தோம்.
ஆறு மணிக்கு. நல்லா இருக்கு.
ஆ
ஓகேண்ணா. நீங்கள் வேறு எந்தெந்த சந்தைக்கெலாம் போயிருக்கீங்களா? எதனா சந்தை போய் பா பொய்கைக்கு போவீங்க.
போவோம், பொய்க்கு போவோம் சார். ஆ பொய்லாம் போவோம், பொய்லாம் போவோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போது என்ன கேட்டிருக்கீங்க, என்ன ஃபைனலாக சொல்கிறாரு?
இருபது ரூபாய்க்கு கேட்டோம், ஆகாதுன்றாரு. கட்சியாக வந்து இருபத்தெட்டு கொடுன்றாரு.
இருபத்தெட்டு.
நாங்களாம் வந்து கேட்டுன்னு தான் இருக்கிறோம், விட மாட்டுறாரு.
சரி, ஓகே ஓகேண்ணா.
தனி நிறுத்திக்கணும் அங்கேயே.
ம் ம்.
வரவங்கிட்ட இது மொத்தம் தான்டா அப்படின்னு காமிச்சிட்டு அந்த அந்த மற்றது ஏன் அவனுக்கு ஏற்றாங்க.
ஆ. என் பேர் ஆனந்தன்,
எந்த ஊர்ண்ணா?
போலூர்.
போலூர். Okay okay. என்ன ரெண்டு மாடு எடுத்துகிட்டு வந்துருக்கீங்கண்ணா? என்னென்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
ஏண்டா இது மாதிரி? ஆ ஆ ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் ஓட்டு வந்துக்கிறேன், ரெண்டு தான் ஓட்டு வந்துக்கிறேன்.
ரெண்டு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? ஓகேண்ணா. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆ வாங்க கேட்க சொல்லலாம்.
அந்த மாடு எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. என்னென்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
எழுபது ரூபா சொன்னேன்.
ஏழுண்ணா எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
இப்போ எத்தனை மாதம் சனியாரம் இருக்குது?
இன்னும் ஒரு வாரத்தில் இறங்கிடுவான்.
இன்னும் ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுரும். ஓகே ஓகேண்ணா. இது எத்தனை ஃபஸ்ட்டு கன்றுங்களா?
ஃபஸ்ட்டு கன்று தான்.
ஃபஸ்ட்டு கன்று. ஓகே. இந்த சுயிலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதில் எதுவும் இல்லையேப்பா, அதில் எந்த தப்பு இல்லையேப்பா.
இந்த மாடுண்ணா
ஆ இது ரெண்டு பல்லு ஐயா.
ரெண்டு பல்லு.
ஆ ரெண்டு பல்லு.
ஓகேண்ணா. இது என்னென்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
இது என்ன அறுபது ரூபா கொடுத்தா சொல்லலாம்.
அறுபது ரூபா சொல்கிறீங்க.
அறுபது ரூபா கொடுவா.
ஓகே ஓகேண்ணா. கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துட்றேன்ப்பா. நான் சொல்கிறத கொடுக்க போகிறாங்க யாரும்.
ஓகே ஓகே
ஆ சொல்கிறது யாரும் கொடுக்க போகிறது கிடையாது.
சரி சரிண்ணா.
ஆ.
நீ எலெக்ஷன் முடிஞ்சு ஃபஸ்ட்டு சந்தைன்றதுனால கொஞ்சம் சந்தையில் மாடு கம்மி தான். இருந்தாலுமே மாட்டோட ரேட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பயங்கர அதிகமாக இருக்குது. ஒரு நல்ல மாடு வாங்கணும்னா ஃபஸ்ட்டு கன்று போடுற மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம். ரெண்டாவது கன்று போடுற மாடுங்க, ரெண்டு பல்லு கன்றுங்க, சின்ன கன்றுங்கள், கொஞ்சம் சின்னதாக இருக்க மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அந்த ரேஞ்சு தான். இன்றைக்கி வண்டி மாடுங்கள்லாம் அந்தளவுக்கு வரல. எல்லாம் பிஸியாக இருக்காங்க, ரேட்லாம் சொல்ல மாட்றாங்க. எல்லாம் வியாபாரம் பேசுறதுலேயே பயங்கர பிஸியாக இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும்தான் ரேட்லாம் சொன்னாங்க.
வாங்க நாலு பல்லு முப்பது ரூபா சொல்லணும்.
உங்கள் பேர்?
கல்வாஸ் கல்வாசல் அன்பு.
அன்பு, கல்வாசல் அன்பு. ஓகேண்ணா. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த மாடு எந்த ர
இந்த மாடுனா ஒரு ஐம்பதாயிரம்ண்ணா. அந்த மாடு
ஐம்பதாயிரம். எத்தனை பல்லுண்ணா?
கடை போட்டுச்சுண்ணா.
கடை போட்டுச்சு. இது எத்தனாவது கன்று?
இது மூணாவது கண்ணுண்ணா.
மூணாவது கண்ணு. கண்ணு போட்டு இப்போ தான் சின்னதாக இருக்குது. எத்தனை எத்தனை நாள் ஆச்சு?
நாலு நாளாவது போட்டு.
நாலு நாள் ஆகுது. ஓகே ஓகேண்ணா. கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுது. எவ்வளோண்ணா ரேட் சொல்லியிருக்கீங்க?
ஐம்பதாயிரம் சொல்லிங்கண்ணா.
ஐம்பதாயிரம் சொல்லிங்கிறேன். கேட்டாங்களா வந்து? என்ன ரேட்டுக்குண்ணா கேட்குறாங்க?
ஆ கேட்டாங்கண்ணா. நாற்பத்தஞ்சு விட்டு கேட்குறாங்க.
நாற்பத்தஞ்சு விட்டு கேட்குறாங்க. ஓகே ஓகே. ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு அண்ணா. நாற்பத்தஞ்சு கேட்குறாங்களாம். கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுது. கடை போட்டிருக்கு. மூணாவது கண்ணு. சூப்பராக இருக்குது. இன்னைக்கு சந்தை எப்படிண்ணா? பரவாயில்லையா?
சந்தை ரொம்ப டல்லாக இருக்குண்ணா, விறுவிறுப்பே கிடையாது,
டல்லாக இருக்குது. விறுவிறுப்பே இல்லை. இந்த சந்தை எந்த மாதிரிண்ணா இருக்கும்?
ரொம்ப டல்.
விறுவிறுப்பாக இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ நிறைய மாடு இருக்குது, இருந்தாலுமே விறுவிறுப்பு இல்லைன்றீங்க. இது எந்த அளவுக்கு
இந்த லோனு எல்லாம் தரல. லோனு கொடுத்தாங்க அப்படியே கொஞ்சம் சம்சேரிங்க யாரும் வாங்கலை. வியாபாரி தான், வியாபாரி தான் அப்படியே மாற்றி மாற்றி பண்ணிக்கின்னு வே மாற்றி மாற்றி பண்ணிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
வியாபாரிங்க தான் வாங்குறாங்க? ஓகே ஓகேண்ணா.
சம்சேரி யாரும் மாடு வாங்கலை.